ஐந்தாவது மாசம் இந்த சுங்கச்சாவடி அமைப்போம் என்று ஒரு நோட்டிபிகேஷன் பண்ண உடனே தொடர்ச்சியாக நாம நம்முடைய ஆட்சேபனையை தொடர்ந்து தெரிவித்தோம், தனித்தனியாகவும் தெரிவித்தோம். சட்டமன்ற உறுப்பினர் தோழர் நேரு திரு நேரு அவர்கள் வந்து தன்னுடைய ஆட்சேபனை தெரிவித்தார். இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த மண்டல மேலாளராக இருக்கக்கூடிய நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுக்கு கோயம்பேடில் உள்ள அலுவலகத்துக்கு நம்ம ஒரு கடிதம் கொடுக்குறோம். இது சரியானதல்ல. சுங்கச்சாவடியை வந்து கெங்கராம்பாளையத்தில் இருப்பது மதகடிப்பட்டு தான் குறிக்கும். இடையிலே இடையிலே இன்டர்னல் ஸ்டேட் புதுச்சேரி வருது. மதகடிப்பட்டுக்கு அப்படின்னா திருபுவனை, திருபுவனைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா திருவண்டார் கோயில், அடுத்து கண்டமங்கலம் வருது, அடுத்தது ஆழியூர் வருது, அடுத்து அரியூர் வருது, பங்கூர் வருது, அடுத்து தென்னல் வருது, அடுத்தது வடபுறம் கீழ்வாதி புதுக்கடை இப்படி வருது, நாகப்பனூர் வருது. இதனால சுங்கச்சாவடி என்பது ஒரு அறுபது கிலோமீட்டருக்குள்ளதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அந்த திருத்தப்பட்ட சட்டத்தின்படியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தேசிய நெடுஞ்சாலை சட்டத்தின்படியும் இருக்கிறது, ஏற்க முடியாது அப்படின்னு நானும் திரு நேரும் வந்து தொடர்ந்து தனித்தனியாகவும் கொடுத்தோம், ஒன்னாவும் கொடுத்தோம். ஒரு வழக்கு வந்தது இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. வழக்கு என்ன டபிள்யூபி நம்பர் நாற்பத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு அஞ்சு இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த வழக்கு ஞானசேகரன் அட்வொகேட் வந்து ஆஜரானார்.
வேணும்னே எம்டி ஆம்புலன்ஸை இந்த மாதிரி அனுப்புறது திட்டமிட்டு எல்லாம் பண்ணுவாங்க.
மற்ற வண்டிலாம் டைவர்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க. இப்போ ஆம்புலன்ஸ் மட்டும் எதுக்காக இந்த வழியில வருது சொல்லுங்க பாப்பா.
சரி, நீதிபதி தலைமை நீதிபதி அமர்வுக்கு தான் அது வந்து ரெண்டு பேர் கொண்ட அமர்வுக்கு உடனே ஒரு நோட்டீஸ் வந்து அவங்க அனுப்புறாங்க. ரெண்டு வார காலகட்டத்திற்குள்ள நீங்க பதில் அளிக்கணும்னு. இருபத்தி நாலு நாள் கழிச்சு அஞ்சாம் தேதி அன்னைக்கு வழக்கு வருது, மறுபடியும் எட்டாம் தேதி அன்னைக்கு வழக்கு வருது. இன்றைக்கு வழக்கு இவங்க வந்து இந்த ரெண்டு வார காலகட்டத்தில் இவங்க எங்களுக்கு டைம் வேணும்னு இவங்க தான் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க, நாம இல்ல. வழக்கு நடந்த நம்ம ஸ்டே கொடுக்கணும்னு சொல்றோம். இன்னைக்கு ஸ்டே தான் கேட்கறதுக்கு இருந்த போது தலைமை நீதிபதி அமர்வு இன்னைக்கு இல்ல, நோட்டிபிகேஷன் பண்ணிருக்கிறதா நமக்கு தகவல் கிடைச்சிருக்கிறது. இது திட்டமிட்டு நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் திட்டமிட்டு மக்களுடைய பணத்தை பறிக்கணும்ன்ற நோக்கத்தோட, நீ பெரும் முதலாளிகளுக்கும் கார்பரேட் முதலாளிகளுக்கும் உதவுங்க, அது உங்களுடைய கொள்கை முடிவா இருக்குது. எங்க ஏழை எளிய மக்களுடைய வண்டிகளுக்கு நீங்க பணம் வசூலிப்பது, டோல் அமைப்பது என்பது இது வந்து மிக மிக கொடூரமானது. இதை ஏற்க முடியாது, சட்டவிரோதமானது. அது அவனே ஏத்துக்கிறான் அந்த ரெண்டு வார நோட்டீஸ்ல. ஆகவேதான் இதை மறிக்க வேண்டும் சொல்லும் போது சிஐடியு வந்து நாங்க வாகனங்களோட வந்து மறியல் செய்ய போறோம், முற்றுகையிட போறோம் அப்படின்னு போது நாங்களும் ஒன்னாக இணைந்து உங்களுடைய போராட்டத்தை ஆதரிக்கிறோம் என்று சொன்னோம். இன்றைக்கு வழக்கு நிச்சயமாக இது ஏதோ ஒரு எண்ணிக்கையை வைத்து காவல்துறை தவறாக எடை போட்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. இங்க சட்டம் ஒழுங்கு சீர்கூடக்கூடிய நிலை வந்துன்னா அதுக்கு நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் தான் பொறுப்பேற்கணும், காவல்துறை தான் பொறுப்பேற்கணும், நாங்க ஏற்க முடியாது. ஏன்னு கேட்டா நாங்க நீதிமன்றத்தில் இருக்கும்போது வழக்கு அதை அவமதிக்கிற நோக்கத்தோட, நீதிமன்ற தீர்ப்பே வரல, உத்தரவு வரல, ஏன் அவமதிக்கிறீங்க?
ஆகவே இந்த சுங்கச்சாவடி இருந்த நிலையிலே இருக்கட்டும். வழக்கு நடந்து முடிந்த பின்னாலே நாம் இந்த விஷயங்களை மீண்டும் சுங்கச்சாவடி இயக்கிறது நீங்க அது அப்புறம் உட்காந்து பேசுவோம். நம்ம இப்பொழுது நிலுவையில் இருக்கிற வழக்கு வழக்கு முடிவு வரும் வரையில் சுங்கச்சாவடி திறக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ஆகவே இதை அனுமதிக்க முடியாது. அதற்காக தான் இந்த முற்றுகை போராட்டம். ஆனால் இந்த முற்றுகை போராட்டம் ஏதோ எழுபத்தி ஒன்பதுல புதுச்சேரிக்கும் தமிழ்நாட்டோட இணைக்க கூடாதுன்னு நினைச்சாங்களே, அப்ப இருக்கிற மாதிரி மூர்க்கத்தனமா காவல்துறை நின்றுக்கிட்டு தடி ஒண்ணு வச்சுக்கிட்டு மட்டியில வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து யாரையும் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கிற ஊர் இது. தினமும் தினமும் பேசக்கூடிய ஊரு. இன்னைக்கு ஏதாவது சண்டை போட்டு போயிடுறது இல்ல. மட்டியில போலீஸ் இறக்கி ஆளு கையில லத்தியை காட்டி லத்தியை கொடுத்துக்கிட்டு இருந்தா இங்கெல்லாம் வந்துக்கிறவங்களா அடிக்கிறவங்களா? தயவு செஞ்சு காவல்துறை இது போன்ற விஷயங்களை பண்ணக்கூடாது. இது ஒரு சின்ன பகுதி, தமிழ்நாடு கிடையாது. கன்னியாகுமரியில் அடிச்சு கண்டமங்கலம் வந்துருவான். நீங்க எங்க போனாலும் கரையாம்புத்தூர் காரைக்கால் தான் போய் சுத்தி சுத்தி வரணும். ஆகவே வழக்கு நிலுவையில் இருக்கிறது. நாற்பத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு அஞ்சு வழக்கு இன்னைக்கு தலைமை நீதிபதி அமர்விலே அது வந்திருக்கிறது. தலைமை நீதிபதி அமரல, தள்ளி போயிருக்குது, நோட்டிபிகேஷன் பண்ணிருக்கிறாங்க. ஆகவே சுங்கச்சாவடி தயவு செய்து இயங்க வேண்டாம், வழக்கு முடிய வரை அதான் எங்க நிலைப்பாடு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். எல்லா தலைவர்களுக்கும் வணக்கம்.